ஆண்டவருடைய மகா பரிசுத்தமான நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம், the perfect law of liberty. Exodus T V அருளுரைத் துளிகள் வழியாக இந்த நல்ல வேளையில் உங்களை வாழ்த்துகிறோம். லா ஆஃப் லிபர்டி என்று சொன்னவுடன் நமக்கு உடனடியாக ஞாபகத்துக்கு வரக்கூடியது த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டி, சுதந்திர தேவியினுடைய சிலை. நியூயார்க் துறைமுகத்தில் உள்ள மிக முக்கியமான புகழ்பெற்ற சிலையாகும். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இச்சிலையை பிரான்ஸ் நாடு அமெரிக்காவுக்கு அன்பளிப்பாக வழங்கியது என்றும், அதை வடிவமைத்தவர் ஃப்ரெட்ரிக் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் என்பதும் இந்த சரித்திரம் நமக்கு கூறுகிறது. அமெரிக்க புரட்சியின் போது ஐக்கிய அமெரிக்காவிற்கும் பிரான்ஸ் நாட்டுக்கும் இடையே நிலவிய நட்புறவின் வெளிப்பாட்டினை உலகுக்கு எடுத்து இயம்பும் வகையில் பிரான்ஸ் நாட்டினரால் இந்த சிலை அவங்களுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது என்றும் சரித்திரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு இந்த சிலையினுடைய கட்டுமானம் தொடங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இச்சிலை முழுவதும் முடிவடைந்தது என்பதும் நான் வாசிக்க நேர்ந்தது. அதுல முக்கியமான கருத்து என்னவென்றால், அதை நீங்கள் கவனமாக நீங்கள் பார்ப்பீர்களானால் அந்த சிலையினுடைய இடது கையில் ஒரு புத்தகம் இருக்கும். இரண்டாவது, அந்த சிலையினுடைய வலது கையில் ஒரு விளக்கு இருக்கும். ஒரு தீப்பந்தத்தை ஏந்தியபடி அந்த விளக்கு வெளிச்சத்தையும் அரி ஒளியையும் அது குறிக்கிறது. இந்த இன்னொரு கையில் உள்ள புத்தகம் பிரமாணத்தை குறிக்கிறது. தலையில் உள்ள கிரீடம் அது ஏழு முனைகளை கொண்ட கிரீடம், அது ஏழு கண்டங்களையும் ஏழு கடல்களையும் குறிக்கிறது. கால்களில் சங்கிலி உடைக்கப்பட்டு அது அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. அது அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை அடைந்ததை அது குறிக்கிறது. இது ஒரு சின்ன ஒரு ஒரு கம்பாரிசனுக்காக நான் இதை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, சுயாதீனம் என்றால் விடுதலை என்று பொருள். ஒரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவினுடைய அடிமையாய் இருக்கிறான். வேத புத்தகத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது. கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் சுயாதீனனாய் இருக்கிறான், அவன் விடுதலையாய் இருக்கிறான். இதற்கு முன்பு அவன் அடிமைத்தனத்தில் இருந்தான், அவனை கிறிஸ்து சுயாதீனனாக்குகிறார். அதே போல அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவுக்கு அடிமையாய் இருக்கிறான். என்ன ஒரு அருமையான ஒரு வசனம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல பவுல் சொல்றாரு, நான் சுயாதீனன் அல்லவோ, என்னை கிறிஸ்து சுயாதீனம் உள்ள ஆக்கியிருக்கிறார், என்னை கிறிஸ்து அடிமைத்தனத்திலிருந்து என்னை சுயாதீனம் உள்ளவனாக மாற்றி இருக்கிறார். அப்படி என்றால் அந்த சுயாதீனம் உள்ள அந்த அர்த்தம் என்ன? கிறிஸ்துவுக்குள் நான் அடிமையா இருக்கிறேன், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். இதுதான் இதனுடைய முக்கிய கருத்தாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த உலகம் முழுவதும் சொல்லப்படுகிறதான அந்த சுதந்திரத்தினுடைய செய்தி அது செய்தியாகவே இருக்கிறது. அநேகர் இன்னும் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அநேகர் இன்னும் அடிமைத்தனத்தின் கட்டுகளில் இருக்கிறார்கள். இன்னும் அநேகர் விடுபட முடியாமல் தங்களுடைய சொந்த பழக்க வழக்கங்கள், தன்னுடைய சொந்த மயக்க நிலையில் இருக்கக்கூடிய அநேக விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலே அவனை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் விடுதலையாக வேண்டும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்களும் நானும் விடுதலையாக வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. இன்றைக்கு அநேகர் தாங்கள் கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்தும், வேதம் அப்படிதான் சொல்லுது, தாங்கள் கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். அநேக காரியங்கள் இன்றைக்கு உலகத்துல வைக்கப்படுகிறது. அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறார், ஆனால் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவோம் என்று சொல்லி அதை வாக்கு பண்ணுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒருவன் எதினால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அடிமையாய் இருக்கிறான். இந்த வேத புத்தகம் இது சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம். இந்த சுயாதீன பிரமாணத்தை உற்று பார்த்து அதுல நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாய் இருப்பான், தன் செய்கையில் பூரண பாக்கியவானாய் இருப்பான் என்று வேதம் கூறுகிறது. மாத்திரமல்ல, இந்த சுயாதீன பிரமாணத்தினால் நியாய தீர்ப்பு ஒரு நாளிலே கொடுக்கப்பட போகிறது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் கூறுகிறது, சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல். அநேகர் இன்றைக்கு அநேகர் தங்களுடைய பழக்க வழக்கங்களில் அடிமைத்தனம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். என்ன அருமையான ஒரு வசனம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள். இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் அடிமைகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. இந்த சுயாதீனம் இன்றைக்கு அநேகர் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படுவதற்கு சாத்தான் அவர்களை கொண்டு போகிறான். பாருங்கள், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படாமல். அடிமைத்தனம் ஒரு நுகம்.
அது மனிதனை அதை உயர எழுந்திருக்க விடாதபடிக்கு, விடுதலையோடு வாழ முடியாதபடிக்கு அது ஒரு நுகத்திற்கு உட்பட்டது. கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையில் நிலை கொண்டிருங்கள் என்று வேதம் கூறுகிறது. மாத்திரமல்ல, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல். இந்த சுயாதீனம் ஆவிக்குரிய பிரமாணம். இந்த சுயாதீனம் ஆவியினாலே நமக்கு உண்டானது. இந்த சுயாதீனத்தை நாம் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்ய கடவோம் என்று வேதம் கூறுகிறது. அதனால யாராவது ஏதாவது ஒரு நிலையில் அடிமைத்தனத்தில் இருப்பீர்களானால், ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் கூட இன்றைக்கு அநேக அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சுயாதீன பிரமாணம் முழு விடுதலையும் கொடுக்கிறது. இந்த சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம் முழு விடுதலையும் அது கொடுக்கிறது. இந்த வேத வசனத்தை தொடர்ந்து வாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வசனத்திற்கு அடிமைகளாக மாறுங்கள். சுயாதீனத்தை வாக்கு பண்ணின தேவனுக்கு உங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவுக்கு அடிமைகளாக மாற தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.